நான் எப்படி சோகமா உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்களா? என் மாப்பிள்ள ஒரு ஊழ வேலையை பார்த்து விட்டுருக்கேன். உலகத்துல எல்லா பொருளும் கலப்படமா இருக்குன்னு சொன்னேன். அவன் ஒரு பொருளும் கலப்படம் இல்லாம இருக்குன்னு சொன்னான். அது என்னடான்னு கேட்டேன். கரண்டுன்னு சொன்னேன். சந்தேகம் இருந்தா நக்கி பாருண்டேன். ஒரு நக்கு நக்குன்னு சப்தனாலேயும் அடங்கி போச்சு. ஐயய்யா அப்பா, அந்த லூசு பையனை நக்க சொல்றேனா, நமக்கு எங்க போச்சு அறிவு? நானும் ஆர்வ குளம்ல நக்கி விட்டேன். இப்படியா ஒரு 80-90 வயசுல வர்ற குழப்பம்லாம் இப்ப வந்துருச்சே. ஐயா பிரேக்ஃபாஸ்ட் அரக்கும் சி கருமா, என்ன எப்படி நடந்தது? நீ ஓடி போயிரு சரியனே, கண்ணு முன்னாடியே நிக்கிற. அரே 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 அரே, அது ஏன் பொண்டாட்டிடா நாசமா போறவனே, என்ன ஒரு மாதிரியா இருக்க? ஆஹா, வாடி போயிருமா. இவங்க தரையில இருந்தாதான் இம்சை கொடுக்குறேன், தண்ணிக்குள்ள வந்தா தண்ணிக்குள்ள அதுக்கு மேல எப்படி தாண்டா வர்றீங்க நாசமா போறவங்களா? போய் தொலைங்கடா. என் பொண்டாட்டிட்டு வீட்டேருந்து காப்பாத்தணும் போலயே. நான் தம்பி வணக்கம் வணக்கம். டேய் கையை இறங்கி தொலைங்கடா, கை வலிக்குது. 3 பேர் அட்ட டயத்துல கையை தூக்கிக்கிட்டே நிக்கிறீங்க, உங்களுக்கு கை வலிக்குமா வலிக்காதா? வணக்கம் சொல்றேன். ஓனரு கேட்டையும் வளர்க்குறியா, ஃபிஷ்ஷையும் வளர்க்குறியா, அதுக்கு பாருங்க வெடிக்க வெடிக்கிற பிடிங்க தின்னுது. சுறா மீன் மின்னல் வேகத்துல பிடிக்குதுப்பா. எப்பட்றா எவ்வளவு ஸ்பீடா இருக்க? கழுத வேலை இருக்கிறா. அடங்கொக்கா மக்க, கொஞ்ச நேரத்துல என்னைய கழிவுன தெரியுதேடா. டேய் அண்ணே, அது ஏன் ஃபிகர்ரா? நீ உன் வேலையை காட்டாத, அது ஏன் ஃபிகரு? தம்பி உன் தட்டி டாப் உனக்கு நிற்கிற பூரி இருந்துட்டு அவன் சும்மாவே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா? டேய்.